அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு மிக்க ஒரு மகிழ்ச்சிகரமான சிறப்பான ஆண்டாக அமையணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட 2026 ராசி பலன்கள் இப்போது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோமுங்க. இந்த வருஷத்தில் 2026 உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பம், தொழில், எதிர்பார்த்த பண வரவு, எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா? அது எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது தொழில் சார்ந்தது, குடும்பம் சார்ந்தது, பணவரவும் சார்ந்தது, ஒரு மகிழ்ச்சிகரமான சில வாய்ப்புகள் எந்த மாதிரி அமையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக இப்போ பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. தொடர்ந்து பதிவுகள் பார்க்க கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இப்போ விருச்சிகம் அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவங்க எப்போவுமே ஒரு தன்னம்பிக்கைவாளிகள் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கைனா அடுத்தவங்க கிட்டலாம் ஐடியா கேட்டெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஒரு விஷயத்தை நல்லா டீப்பாக ஆழமாக யோசித்து முடிவெடுத்து செய்வீங்க. அதே மாதிரி எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அதை கண்டு பயப்பட மாட்டீங்க. கஷ்டம் வந்துருச்சா சரி பார்த்துக்கலாம், நாளைக்கு இதை என்னன்னு ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படின்னு நினச்சி எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எந்திரிச்சு நடக்கக்கூடியவங்க கிடையாது, ஓடக்கூடியவங்க, ஜெயிக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரர். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு எப்போவுமே வந்து அடுத்தவங்க மேலே ஒரு பற்றுதல் இருக்கும், சரிங்களா? ஒரு கஷ்டப்பட்டுட்டுங்கன்னா அவங்களாம் உங்களை ஐடியா கேட்க வேண்டியதில்லை, நீங்களே ஓடி போய் ஒரு நல்லது இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு. இதனாலேயே சில மற்றவங்களுடைய பிரச்சனைகள் தலை மேலே தான் வாங்கி கொட்டிக்கிட்டு கடைசியில் அந்த சுமையும் நம்ம சுமக்கிறது யாருன்னு கேட்டோம்னா அந்த விருச்சிக ராசிக்காரர். இப்படி பல விஷயங்களுக்கு ஒரு நல்லவங்களாக நீங்கள் இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது உங்களுடைய ராசிக்கு அர்த்த அஷ்டம சனி நடந்து இப்போ வந்து பஞ்சம சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினாலையும், சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் பண்ண ஒரு காலகட்டமாக கடந்த காலத்தில் இருந்ததுனாலையும், இப்போது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்த ஒரு காரணத்தினாலையும் சில வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்கு கிடைச்சதே தவிர அதாவது வாய்க்கு எட்டல, கைக்கு கிடைச்சது வாய்க்கு போட முடியல, நான் சில சந்தர்ப்பங்கள் சாதகமாக கிடைச்சது அதனால் பயன்படுத்த முடியல, 10 ரூபா கஷ்டப்பட்டு சம்பாரித்து வச்சுருந்தேன், இன்றைக்கி அடுத்தவங்களை நம்பி விரயமாகி போச்சு. நாம் வந்து ஒரு வேலைன்னு ஒரு முயற்சி எடுத்து ரொம்ப போராடி வேலைகள் செஞ்சிட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி இருந்த வேலையில் பிரச்சனையாகி போச்சு. ஒரு முதல் போட்டு தொழில் பண்ணினேன், எல்லாம் நட்டமாகி போச்சு. இப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி தான். இன்னும் சொல்லப்போனால் சிலருக்கு வந்து அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு கண்டுபிடிப்பு உண்மையிலே உங்களோட ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, புரியாத விஷயத்தில் கூட கிரிமினலாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஒரு திருடனை கண்டுபிடிக்கிறது நீங்கள் ரொம்ப ஈஸி, பார்க்குற பார்வையிலே கண்டுபிடிச்சிருவீங்க, நல்லவங்களா கெட்டவங்களா. நீங்கள் வந்து ஒரு அரசாங்கத்துறை மட்டும் இல்லை, ஒரு ப்ரைவேட் தொழிலே ஒரு துறையிலேயே கூட வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட நிச்சயமாக ஒரு நல்ல பொசிஷனில் தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் நமக்கு என்னென்ன பொசிஷனில் நாம் இருக்கணும், ஆனால் பார்த்தா நாம் இருக்க வேண்டிய இடத்துல அடுத்தவங்க இருக்கிறாங்க. இதுதான் பிரச்சனை, நம்ம பிரச்சனை. ஆனால் இதுக்கு எல்லாமே இந்த 2026 உங்களுக்கு சில சாதகமான வாய்ப்புகள் அமையும். என்னங்க அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வக்கரத்தில் இருக்குது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஏன்னா 2ங்கிறது தனம், நம்மளுடைய வாய் பேச்சு கூட எல்லாத்தோட நம்ம குடும்பமே 2ஆம் இடம் தான். 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம். குழந்தைங்களால மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. சிலருக்கு குழந்தை இல்லைங்கிற வேதனை, சிலருக்கு குழந்தை பிறந்திருந்தால் நம்ம சின்ன வயசாக இருக்கிற போது எல்லாம் கரெக்டாக இருந்தது, இன்றைக்கி பார்த்தோம்னா எல்லாம் ஆப்போசிட்டாக இருக்குது. ஒன்று நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் பண்ணுற வயசு இருந்தால் கல்யாணம் பண்ணுறதுலேயே பிரச்சனையாக இருக்குது. ஆக மொத்தத்தில் நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறவங்க, மதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த குழந்தைங்களால் நமக்கு வந்து வாழ்கிற வாழ்க்கையே அவங்களுக்காக தான். ஆனால் நாம் என்ன தான் வாழ்ந்து என்ன சாதிக்க போகிறோம்னு நினச்சி இவங்களை நினச்சா பயமாக இருக்குது. இதுதான் பிரச்சனை, சரிங்களா? அந்த குரு பகவான் கரெக்டாக 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சி இந்த 2026 ஏற்பட போகுது. அது உங்களுக்கு ஒரு சாதம் பாக்கியஸ்தானத்துக்கு குரு வரும்போது உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறும். எத்தனை பெரிய சிக்கல்கள் இருந்தாலும் தீர்க்கப்படும். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பூர்வீக சொத்துனால பிரச்சனை, பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மாற முடியல, ஒரு இடம் வாங்கி கிரயம் பண்ண முடியல, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குதுன்னா கண்டிப்பாக அதையே சரிப்படுத்திக்குவீங்க. இன்றைக்கி அந்நிய வேலை சம்மந்தமில்லாத இடத்துல வேலை இருக்கிறேங்க, பூர்வீகத்தெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து இங்கே இருக்கிறேன், இங்கேயே நான் கஷ்டப்பட்டு நான் பண்ணிகிட்ருக்கிறேன், ஆனால் ஒன்றுமே முன்னேற்றம் தெரியல. அன்னைக்கு எப்படி இருந்ததுன்னா அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிறேன். இருந்தாலும் நான் எதை நினச்சா வருத்தப்படலை, கவலைப்படலைங்க. ஆனால் என் கடமையை கரெக்டாக கச்சிதமாக செஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் பார்த்தோம்னா வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்குதுங்க, அதுதான் பெரிய பாரம். ஒரு பிரச்சனை எல்லாமே என்னை வந்து மனசு பலவீனமாக்குதுன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும். அது சுப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பிரிவு சார்ந்தது இணையறதாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு புரிஞ்சிக்காமல் நம்மளை விலகி இருக்கிறாங்களே ஒத்துழைப்பும் சரி, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
ராகு கேது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பம் இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா அவசரப்படக்கூடாது. தயவுசெய்து எந்த விஷயத்துலையும் அவசரப்படக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு வீடு இடம் வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். எது வரைக்கும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும், எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 2026 மே வரைக்கும். சரிங்களா? அதுக்குன்னு எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அமைதியாக இருக்கக்கூடாது. பண்ணணும்னு நினைக்கிறது பண்ணுங்கள், ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். இது சரியா தேவையா தேவையில்லையா அப்படி பண்ணும்போது சரின்னா ஓகே, பியூராக கரெக்டாக யோசித்து அதை தெளிவுபடுத்தி அதை செய்யலாம். செஞ்ச பிரச்சனை இருக்காது. அசால்ட்டுத்தனத்தில் அடுத்தவங்க ஒன்று சொல்கிறாங்க, ஓகே உடனே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம், அந்த பாயிண்ட்டுக்கு போகக்கூடாது. அப்புறம் பார்த்தோன்னா 10ல் கேது இருக்குது இந்த வருஷம் முழுசாக. இந்த 10ஆம் இடத்துல கேதுங்கிறது கண்டிப்பாக ஞானத்தை கொடுத்துருவார், யோகத்தை கொடுத்துருவார். தொழிலில் ரொம்ப தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் ப்ரைவேட்டாக இருந்தாலும் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் கலைத்துறையாக இருந்தாலும் சரி, ஆச்சுங்களா, இல்லை கண்டுபிடிப்பு சம்மந்தப்பட்டது ஒரு வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, மின்சார சம்மந்தப்பட்ட துறையில் இருந்தாலும் சரி, ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு எப்படின்னா ஒரு தொழிலில் ஒரு மாற்றம் தெரியும். மாற்றம்னா அது திருப்தி கிடைக்கும்னு சொல்கிறேன். சரிங்களா? ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, ஒரு சம்பளம் கிடைக்கிறது, எதிர்பாராத ஒரு லாபமான சில விஷயங்கள் ஏற்படுறது. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கடவுள் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்துட்டாரு, நமக்கு நினச்ச மாதிரி ஒரு நல்லது கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிவர்த்தனைகள் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா குலதெய்வ வழிபாடு தவறாமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரிங்களா? 4ஆம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால பத்ரகாளி அம்மனுக்கு சம்மந்தப்பட்டது குடும்ப தேவதை அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட ரீதியில் அதாவது வழிபாடு பண்ணுங்க. 8ல் குரு மறைந்திருக்கிறதுனால மே மாதத்துக்குள்ள ஒரு முறை, சரிங்களா, தவறாமல் உங்களுக்கு பிடித்த தட்சிணாமூர்த்தி கோயில்னு சொல்லக்கூடிய திருச்செந்தூர் போயிட்டு வர்றது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். 10ல் கேது இருக்கிறதுனால எந்த வேலை செய்தாலும் பிள்ளையாரை நினச்சிட்டு தொடங்குங்க, சிறப்பாக இருக்கும் இந்த 2026. சரிங்களா? அப்போது உங்களுடைய வாழ்க்கை சார்ந்த விஷயத்துகள் கூட, அதாவது நிச்சயமாக நான் சொல்கிறேன் பாருங்கள், சில மனக்குழப்பங்கள், தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய, உங்களுடைய அன்பை உணரக்கூடிய, உங்களுடைய பாசத்தை புரிய வைக்கக்கூடிய ஒரு காலம் இந்த 2026 உங்களுக்கு அற்புதமாக அமையப்போகுது. சந்தோஷமாக இருங்க, கண்டிப்பாக அற்புதமாக அமையப்போகுது. மகிழ்ச்சிங்கிறது பெருக போகுது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. சரிங்களா? இப்போ நான் சொன்ன பலன் கோச்சாரம். கோச்சாரங்கிறது ராசி, ராசிங்கிறது மதியை வச்சு சொல்லியிருக்கிற அப்படின்னா சந்திரனுங்கிறது மதிங்க. சரிங்களா? நம்மளுடைய எண்ணம், சிந்தனை. விதிங்கிறது லக்னம், அது ஒரு ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு வண்டி மாதிரி. மதிங்கிறது நம்மளுடைய சிந்தனை மாதிரி. அப்போது லக்னம் இன்னும் உங்களுக்கு முழுமையான பலன்கள், லக்னம், தசா புத்தி, நட்சத்திரம், பாதாச்சரம், இப்படி பல விஷயங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான், பார்த்தா தான் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place இதை மட்டும் நீங்கள் தெரியப்படுத்தினா போதுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி யோகம் இருக்குது, எந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது, அந்த தோஷத்துக்கு நீங்கள் அது டைம் முடிஞ்சு போச்சா, இல்லை நீங்கள் ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணுமா, இந்த யோகங்கள் இப்போ நடந்துகிட்ருக்கா இல்லை நடக்க போகுதா, நம்ம எந்த மாதிரி தொழில் செய்தால் நல்லா இருக்கும், எந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக முடியும், குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கலாம், இப்படி பல விஷயங்கள். ஜாதகங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரிங்க. ஜாதகம் பார்த்து நம்மளை மாற்றிக்க முடியாது. ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திருத்தம் பண்ணலாம். சரிங்களா? கண்ணாடிங்கிறது முகத்தை பார்த்து சரிப்படுத்துகிறோம் இல்லைங்களா, அழகுபடுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிங்க. அப்போது ஜாதகங்கிறது நமக்கு சாதகமாக இருக்குதா அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னா கால் பண்ணி உங்களுடைய பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். 2026 விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா வளமும் செல்வாக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக அமையணுங்கிற ஒரு வாழ்த்துக்களோட மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.